முதன் முதலாய் அம்மாவுக்கு.
எங்களோட பெற்றோரை நாங்க சந்தோஷப்படுத்தினா எங்களோட பிள்ளைகள் நிச்சயமாக சந்தேகம் இல்லாம எங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய எங்களோட கண் குளிர்ச்சியாக மாறுவாங்கன்றது எந்த சந்தேகமும் இல்லை. சகோதரர்களே, எனக்கு கவிதையில பெரிய ஈடுபாடு இல்லை. ஆனாலும் நான் அவ்வப்போது கவிதைகளை ரசித்து கேட்பேன், பார்ப்பேன். சில கவிதை அடிகள் எனது உள்ளத்தை பல போது பாதித்ததுண்டு, உள்ளத்தில் அதிர்வை ஏற்படுத்தியதுண்டு, உள்ளத்தை தொட்டதுண்டு, கண்களில் கண்ணீரை வரவழைத்ததுண்டு. வைரமுத்து என்ற ஒரு கவிஞர் இருக்கிறார். அவர் வைரமும் அல்ல முத்துவும் அல்ல என்னுடைய பார்வையில். என்றாலும் அவர் சில போது நல்ல கவிதைகளை பாடியிருக்கிறார். அவர் பாடிய கவிதைகளுள் அம்மா என்ற தலைப்பில் அவர் பாடிய ஒரு நீண்ட கவிதை இருக்கிறது. அவரே அந்த கவிதையை பாடியும் இருக்கிறார், எழுத்திலும் இருக்கிறது. அந்த கவிதையை நான் பார்த்தபோது பலமுறை பார்த்திருக்கிறேன், அதனால் தாக்கமடைந்திருக்கிறேன். அவர் அந்த நீண்ட கவிதையின் ஆரம்பத்தில் சொல்கிறார், ஆயிரம் தான் கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன். ஆயிரம் தான் கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன். பெத்தவளே உன் பெருமை ஒத்தவரி சொல்லலியே. இவ்வளோ கவிதையெல்லாம் பாடினேன், பெத்தவளே உன் பெருமையை பற்றி ஒரு வரி கூட நான் இதுவரை சொல்லலையே என்று சொல்லி போட்டு தாயுடைய, தன்னுடைய தாயுடைய, தன்னுடைய தாயுடைய, தன்னை பெற்றெடுத்த அந்த உம்மாவுடைய அந்த அருமையை பெருமையை அடுக்கிக் கொண்டே போறார். கடைசியாக உம்மா பார்த்து சொல்றார், உம்மாவை பார்த்து சொல்றார், எனக்கு ஒண்ணு ஆனதுன்னா உனக்கு வேறு பிள்ளை உண்டு. எனக்கு ஒண்ணு ஆனதுன்னா உனக்கு வேறு பிள்ளை உண்டு. உனக்கு ஒன்று ஆனதுன்னா எனக்கு வேறு தாய் இருக்கா. எனக்கு ஏதாவது நடந்தா உம்மா உங்களுக்கு வேற பிள்ளை இருக்குது, ஆனா உங்களுக்கு ஏதாவது நடந்தா உம்மா எனக்கு வேற உம்மா இருக்கிறான்னு கேட்கிறார்.
முதன் முதலாய் அம்மாவுக்கு. ஆயிரந்தான் கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன், பெத்தவளே ஒம்பெருமை ஒத்தவரி சொல்லலையே. எனக்கொன்னு ஆனதுன்னா உனக்கு வேற பிள்ளை உண்டு, உனக்கொன்னு ஆனதுன்னா எனக்கு வேற தாய் இருக்கா.
உண்மையில் ஒரு முஸ்லிம் அல்லாத சகோதரராக இருந்தாலும் எந்த அளவு உணர்ச்சி பூர்வமாக அவர் இந்த அடிகளை சொல்கிறார் என்பதை பாருங்கள். இந்த ஒரு உணர்வு ஒரு முஸ்லிமுக்கு பல மடங்கு வர வேண்டும். உலகத்துக்கே பெற்றோர் நலன் பேணலில் முன்மாதிரியானவர்களாக நாம் இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, எங்களோட உம்மாவையும் வாப்பாவையும் உம்மாவிடத்திலையும் வாப்பாவிடத்திலையும் எங்களோட நேசத்தை அவங்க உணரக்கூடிய வரையில போய் கொட்டுவோம் என்றால் சில நாளைகள் இல்லாமலும் போகலாம். நன்றே செய், அதை இன்றே செய், அதை இப்போதே செய். அந்த வகையில் நானும் நீங்களும் வஃபாத்தான எமது பெற்றோருக்காக துவா செய்வோம். ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா என்று.
நாம் சிறியவர்களாக இருந்த போது அந்த தாயும் தந்தையும் எவ்வாறு அன்பூட்டி என்னையும் உங்களையும் வளர்த்தார்களோ அதே போல் அல்லாஹு தாலா அவர்களுக்கு ரஹ்மத் செய்ய வேண்டும் என்று எல்லா எமது அமல்களிலும் இபாதத்துகளிலும் தொழுகைகளிலும் துவா செய்வோம். அதே நேரம் மறுமையிலே அந்த சுவனத்திலே எமது பெற்றோரோடு எமது குடும்பத்தாரோடு இருக்கிற பாக்கியம், எமது வாழ்க்கை துணைகளோடு இருக்கிற பாக்கியம், பிள்ளைகளோடு இருக்கிற பாக்கியம் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று துவா செய்வோம். வாழ்கிற பெற்றோர்களை இந்த கணப்பொழுதே கண்ணாக மதித்து, இரு கண்களாக மதித்து அவர்களை அரவணைப்போம். அவர்களுக்கு ஊடாகவே எமது சுவனம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது, எமது உலக வாழ்வின் வெற்றியும் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது என்ற ஆழமான உண்மையை புரிந்து செயல்படுவதற்கு திட சங்கல்பம் பூணுவோம். வழமையாக வித்தியாசமான தலைப்புகளில் பேசுகின்ற எனக்கு பெற்றெடுத்த பெற்றோரை பற்றி குறைந்தபட்சம் நான்கு வார்த்தைகள் பேசி அவர்களுக்குள்ள கடமையை நிறைவேற்றுவதற்குரிய வாய்ப்பை எனக்கு அளித்த உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் மேலான ரஹ்மத் செய்ய வேண்டும். உங்களுடைய பெற்றோருக்கு, ஹயாத்தோடு இருக்கிற பெற்றோருக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளை, நல்ல உடல் ஆரோக்கியத்தை வழங்க வேண்டும். வஃபாத்தான எமது பெற்றோர்கள் அனைவரையும் அல்லாஹ் ஏற்று கபூல் செய்து அவர்களுக்கு மேலான சுவனப்பதியை வழங்க வேண்டும். நாளை மறுமையிலே எமது பெற்றோரோடும் எமது குடும்பத்தாரோடும் எமது துணைகளோடும் அந்த நிலையான சுவனத்திலே வாழ்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் பேரருள் பாலிக்க வேண்டும். அல்லாஹ் நம் துஆக்களை ஏற்று கபூல் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.